Hi friends, welcome back to Thaiyal Tamilil. இந்த வீடியோவில் நம்ம வந்து இண்டஸ்ட்ரியல் ஷூயிங் மிஷின்ஸ்க்கு எல்லாமே நூல் கோர்க்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஒரு கஷ்டமான விஷயம் மாதிரி தெரியும் நிறைய பேருக்கு. அது யாருக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ பேட்டர்ன் ப்ளவுஸு இல்லைனா வந்து 2-3 கலரில் வந்து ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. இல்லை சுடிதாருக்கே வந்து 2 கலர் 3 கலர் thread வந்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுறீங்க மாற்றி மாற்றி அப்படின்னா நூல் வந்து மாற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் அதில் நிறைய ஹோல்ஸ் இருக்கும். பவர் மிஷினில் எல்லாத்துக்குள்ளேயும் உள்ளே விட்டு விட்டு நம்ம எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற இந்த மெத்தட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் மிஷின் ஒன் டைம் ஃபஸ்ட்டு வாங்கும்போது நீங்கள் நூல் கோர்த்துருந்தீங்கன்னா கரெக்டான பிளேஸில் கோர்த்து உங்களோட த்ரெட் டென்ஷன்லாம் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருந்தீங்கனாலே போதும். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் எப்போ எத்தனை தடவைனாலும் நீங்கள் நூல் வந்து அந்த ஒரே தடவை கோர்த்ததை வச்சு நீங்கள் கலர் மட்டும் சேஞ்ச் பண்ணி பண்ணிக்கலாம். நான் என்ன மெத்தட் சொல்லியிருக்கேன் அப்படின்றத டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ முடிவில் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் தான் யூடியூப் வந்து இந்த வீடியோவை மற்ற எல்லாருக்கும் சஜஸ்ட் பண்ணும். இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். நான் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா முஷின்ற பிராண்டில் M1 model use பண்ணுறேன். நீங்கள் இதே மிஷின் தான் வச்சுருக்கணும் அப்படின்றது கிடையாது. எந்த பவர் மிஷின்னாலும் வச்சுருக்கலாம். ஜாக் பிராண்டு, அது மாதிரி உஷா மிஷின், சிங்கர், ஜுக்கி மாடல், எந்த மாடல்னாலும் உங்களுக்கு வந்து thread கோர்க்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லா மிஷின்லேயும் சேம் இதே மெத்தடில் தான் இருக்கும். நான் லாஸ்ட் வீடியோ கூட அப்லோட் பண்ணியிருந்தேன், நூல் வந்து பவர் மிஷினில் எப்படி வந்து நம்ம நூல் கோர்த்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்றது. இந்த வீடியோவில் நம்ம ஒரு நூல்லேருந்து இன்னொரு நூல் வந்து எப்படி ஈஸியாக வந்து மாற்றுறது அப்படின்றது தான் சொல்ல போகிறேன். இது வரைக்கும் இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு தெரியாது, இல்லை நான் சொல்லியிருக்கிற இந்த விஷயம் வந்து உங்களுக்கு புதுசாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு நீங்கள் வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு நிறைய ஒரு நாளில் ஸ்டிச் பண்ணுறீங்க, த்ரெட்டெல்லாம் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ ஒவ்வொரு தடவையும் நம்ம நூல் வந்து இந்த மாதிரி தான் வந்து ஃபுல்லாக எல்லா ஓட்டைக்குள்ளேயும் விட்டு யூஸ் பண்ணணுமா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. இதுக்கு வந்து ஈஸியான ஒரு மெத்தட் வந்து நான் சொல்ல போகிறேன். ஒவ்வொரு தடவையும் நம்ம இதை வந்து கோர்க்கணுன்ற அவசியமே கிடையாது. ஒன்ஸ் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து நம்ம எப்போ நூல் போட்டாலும் இப்போ நான் சொல்ல போகிற மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து நூல் வந்து ஈஸியாக கோர்த்துக்க முடியும். ஒரு தடவை கோர்த்தீங்கனாலே போதும். அடுத்து வந்து நம்ம இன்னொரு நூல் கொண்டு மாற்ற போகிறோம்னா எப்படி மாற்றுறது அப்படின்றது பார்க்கலாம். இந்த டிப் வந்து எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ராட்லேருந்து இதை எடுத்துட்டு இப்போ நம்ம வந்து பிளாக் கலர் thread போட்டிருக்கோம். இதுலேருந்து ரெட் கலர் thread மாற்றணும்னா நம்ம எப்படி நம்ம வந்து thread பண்ணுறதுக்கு உள்ள நூல் கோர்த்தோமோ அதே மெத்தடில் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த இடத்துல இருந்து நூல் வருது இல்லையா, மேலே போகுதுல, இந்த இடத்துல கட் பண்ணிக்கோங்க. இந்த ஏற்கனவே இருக்கிற இந்த த்ரெட்டை கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எந்த thread போட போகிறோமோ இதையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நாட் போட்டுக்கோங்க. டபுள் not மாதிரி போட்டுக்கோங்க. போட்டிங்கன்னா இப்போ இது ரெண்டும் நமக்கு வந்து கனெக்ட் ஆயிரும். ஓரளவு கொஞ்சம் அந்த நாட் வந்து தெரிகிற அளவுக்கு நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. இந்த இடத்துல உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இந்த த்ரெட்டை கட் பண்ணிட்டு இந்த த்ரெட்டில் வந்து நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ என்ன பண்ண போறோம்னா இதை அப்படியே வந்து இந்த சைடு வந்து இழுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து நீடில் மேலே ஏற்றிக்கலாம். ப்ரெஷர் போட்டு லிஃப்ட் பண்ணிவிட்டு நான் துணியை வந்து எடுத்துட்டேன். துணியை வந்து கட் பண்ணி வெளியில் எடுத்துட்டேன். இப்போ பாபின் நூல் வந்து பின்னாடி இருக்குது. நீடில் இருந்து மட்டும் த்ரெட்டை வந்து வெளியில் எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த இடத்துலேருந்து அப்படியே ஃபுல்லாக இழுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிளாக் கலர் த்ரெட் வந்து அப்படியே வந்து வந்துட்டே இருக்கும். மேலே உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். எந்த இடத்துலையும் சிக்கிக்காமல் மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல நமக்கு தெரியுதா அந்த நாட்டு வர்ற இடம்? நீடில் இருந்து மட்டும் த்ரெட்டை எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக இப்படி இழுத்தீங்கன்னா நம்ம எந்த இடத்து வழியாலாம் நம்ம வந்து நீடில் கோர்த்து விட்டோமோ அந்த இடம் வழியாக வந்துடும். ஃபுல்லாக வந்து இப்போ நமக்கு ரெட் கலர் நூல் வந்து உள்ளே வந்து ஃபில் ஆயிடுச்சு. நமக்கு இப்போ இந்த நாட் வந்துருச்சா, இப்போ இது கைக்கிட்ட வந்துருச்சு. இப்போ நமக்கு வந்து நீடில் கோக்குற இடத்துக்கு வந்துருச்சு. இப்போ இந்த இடத்துல இருக்கிறத இந்த நாட்டோடு சேர்த்து கட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். நமக்கு வேஸ்ட் ஆகுறது இந்த ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டு இருக்க இந்த நூல் மட்டும்தான், கொஞ்சோண்டு மட்டும்தான். பட் நமக்கு டைம் வந்து ரொம்ப சேவ் ஆகும் இந்த மாதிரி பண்ணும்போது. ஒன்ஸ் நீங்கள் கரெக்டாக வந்து த்ரெட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா அடுத்து நீங்கள் புதுசாக நூல் கோக்க போறீங்கன்னா அந்த இடத்துல கொஞ்சோண்டு த்ரெட்டை மட்டும் விட்டுட்டு நீங்கள் கட் பண்ணிவிட்டு அந்த பாபினை அந்த நூலை வந்து எடுத்துருங்க. ஏற்கனவே யூஸ் பண்ண நூலை எடுத்து நீங்கள் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. எக்ஸஸாக அந்த நூலை கட் பண்ணிட்டு விட்டு வச்சுருக்கோம்ல, அந்த நூலில் புதுசாக நீங்கள் மாட்ட போகிற நூல்கண்ணை வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு அப்படியே ஃபுல்லாக வந்து இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக இழுத்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த புது த்ரெட் வந்து இந்த இடத்துல த்ரெட் ஆகி வந்துடும் கரெக்டாக. இதுதான் ஒரு ஈஸியான மெத்தடு. இப்போ வந்து இது எப்போல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ப்ளவுஸில் வந்து 2-3 கலர்ஸ் யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்றப்ப இந்த மெத்தட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து யூடியூப் வந்து இந்த வீடியோவை நிறைய பேருக்கு வந்து சஜஸ்ட் பண்ணும். இப்போ இதுக்கப்புறம் நம்ம நார்மலாக எப்பயும் பண்ணுற மாதிரி தான் உங்களுக்கு த்ரெட் டென்ஷன் பற்றி இந்த மாதிரி பண்ணுறப்போ த்ரெட் டென்ஷன் வந்து எதுவுமே வந்து மாறாது. நம்ம எப்பயுமே எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மெத்தடில் இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் நூல் மட்டும் நீடில் உள்ளே போட்டுட்டு நார்மலாக ஸ்டிச் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். டைம் வந்து ரொம்ப ரொம்ப சேவ் ஆகும் இந்த மாதிரி பண்ணுறப்போ. இந்த மெத்தட் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இந்த நூலை கோர்த்துட்டு உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி காமிச்சிடுறேன். அவ்வளோதான். நீடில் வந்து நூல் வந்து இன்னொரு நூல் வேறு கலர் நூல் வந்து ஈஸியாகவே கோர்த்தாச்சு. இப்போ நான் மேலே வந்து ரெட் கலர் நூல் போட்டிருக்கேன். கீழே வந்து அந்த ஏற்கனவே போட்டிருந்த பாபினில் போட்டிருந்த பிளாக் கலர் நூல் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நான் சொல்லியிருக்கிற இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி ரெண்டு நூலும் கலர் சேஞ்ச் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்து நீங்கள் இதே மெத்தட் மட்டும் தான் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டைம் சேவிங்காகவும் இருக்கும்.
அவ்வளோதான்.
இப்போ ஃப்ரண்ட் சைடு மேலே மேல் நூல் வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு கலர் இருக்குது, பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலர் இருக்குது. இந்த மெத்தடில் நீங்களும் thread வந்து சேஞ்ச் பண்ணி பாருங்கள். ரெண்டு நூல் கலர் மாற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடில் ஈஸியாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பேட்டர்ன் ப்ளவுஸ் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸில் ப்ளவுஸ் தைக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங்.